அனைவருக்கும் வணக்கம். 2/9/2024 அருமையான அமாவாசை. நம் முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்காகவே இந்த அமாவாசை தினம் வந்திருக்கிறது. மலேசியா பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். 2ஆம் தேதி இரவு திருவனந்தபுரத்திலிருந்து KL பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். 2ஆம் தேதி நம்முடைய முன்னோர்களுக்கு உணவளிக்க இருக்கிறோம். ஆவணி மாதம் அமாவாசை மிக சிறப்பாக வந்திருக்கிறது. திங்கட்கிழமை நல்ல ஒரு அருமையான ஒரு நாள், பொன்னால் நன்னாள், அது இந்நாள். உங்கள் முன்னோர்களுக்கு உணவளியுங்கள். வீட்டில் வந்து படையல் போடுங்க. ஒரு படையல் போட்டு அதில் வந்து சைவமாக உங்கள் முன்னோர்களுக்கு ஒரு படையல் போட்டு அதை வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுங்க, காக்காய்க்கு வைங்க. உங்களுக்கு யாருக்கு விருப்பமாக இருக்கோ அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுங்க. உணவளியுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் முன்னோர்களை நினச்சி 10 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்யுங்கள், அதுவே வாழ்க்கை. இயலாதவர்களுக்கு இயன்றதை செஞ்சுக்கிட்டே இருங்க, அது வந்து மிக சிறந்த வாழ்க்கை. அமாவாசை தினம் கண்டிப்பாக நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். நிச்சயமாக மறந்து விடாதீர்கள். அன்னதானம் செய்துவிட்டு அதன் பிறகு போய் உணவருந்துங்கள். உங்கள் முன்னோர்களை நினைத்து ஒரு 5 நிமிடம் அவர்களுக்காக செலவழியுங்கள். அவர்கள் உங்களை மனதார வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். வாய்ப்பு இருப்பவர்கள் திருவனந்தபுரத்தில் சந்திப்போம். 2ஆம் தேதி மலேசியா பயணம். அனைவரும் வாழ்த்தி வழி அனுப்புமாறு மகிழ்வோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அன்பு உள்ளங்கள் எல்லாத்தையும் ஒரு 16 நாள் நான் பிரிஞ்சிருக்கணும். அதனால் எல்லோரும் நாம் வந்து கமெண்ட்ஸ் வழியாகவே பேசிக்கலாம். இப்போ நாளையிலேருந்து மலேசியாவிலேருந்து ரிஷபானந்தர்னு சொல்லுவேன். ஏன்னா மலேசியாவில் இருப்போம் இல்லையா 3ஆம் தேதியிலேருந்து. அதனால் மலேசிய பயணம் சிறப்பாக மேற்கொள்ள இருக்கிறோம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக தேங்காய் தினம் காலை 6:32 வரைக்கும் சதுர்தசி, அதன் பின்பு அமாவாசை. நாள் முழுவதுமே மகம் நட்சத்திரம் இருக்கிறது. இரவு 7:44 வரைக்கும் சிவம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை 6:32 வரைக்கும் சகுனி, சதுர்த்தசி திதி இருக்கும் வரைக்கும் சகுனி. அதன் பின்பு இரவு 7:16 வரைக்கும் சதுஸ்பாதம் குரு. அதன் பின்பு நாகவம் karanam விஷ ராகு. இறைவன் படைப்பிலேயே 10 மாதம் அப்படிங்கிறது ஒன்று தேங்காய், இன்னொன்று வாழைப்பழம், இன்னொன்று மனுஷன். இந்த 3 பேர் தான் 10 மாதம்னு நினைக்கிறேன். இது மூணும் 10 மாதம் கழித்து தான் பயன்பாட்டிற்கே வருகிறது. அதாவது குழந்தை 10 மாதம் கழித்து பிறப்பதை போல தேங்காய் தானாக விழுவதற்கு 10 மாதம் ஆகும். நீங்கள் இளநியை வெட்டினா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு அல்ல. வாழைப்பழத்துக்கு புகை போட்டால் நிர்வாகம் பொறுப்பு அல்ல. வாழைப்பழம் தானாக கனிவதற்கு 10 மாதங்கள் ஆகும். அதனால்தான் தேங்காய் வாழைப்பழத்தை கொண்டு போய் இறைவனுக்கு படைக்கிறோம். அதான் விஷயமானது. அதனால் உங்கள் முன்னோர்களுக்கு தேங்காய் பழமெல்லாம் படைங்க. கற்பூர தீபாராதனை காட்டாதீர்கள். நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சோ அல்லது சாம்பிராணியில் இந்த நெருப்பு போட்டு சாம்பிராணி தூபம் போட்டு அந்த மாதிரி பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் தீபாராதனை காட்டாதீர்கள். வேட்டி துண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு பிறருக்கு தானமாக கொடுங்க. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை. உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.